Edappadi Palaniswami வந்து செல்வப்பெருந்தகை போட்ட சட்டை போட்டவர், பல கட்சி மாறினவர், இப்போ காங்கிரஸுக்கு மேல வந்து ஈடுபாடே இல்லாம இருக்காரு. அவங்க காங்கிரசுடைய முன்னாள் தலைவர் அழகிரி எல்லாருமே வந்து ஆட்சியில அதிகாரம் வேணும்னு கேட்கும்போது கூட இவர் கேட்காதீங்கன்னு சொல்றாரு. காங்கிரஸ் கட்சி மேல இவருக்கு வந்து ஒரு ஈடுபாடே இல்லை.
சரி, அவருக்கு அவருக்கு என்ன காங்கிரஸ் கட்சி மேல அவ்வளவு ஈடுபாடு?
இல்ல சார், ஒரு மாநில தலைவரா இருக்காரு. காங்கிரஸ் கட்சி மீது அவருக்கு வந்து விசுவாசம் என்பதே கிடையாது. திமுக கூட்டணியில இருக்கிறதால அந்த காங்கிரஸ் கட்சியில இருக்காரு அவரு.
இல்ல, நானு நான் முதல்ல காங்கிரஸ் கட்சி மேல நான் விசுவாசமா இருக்கனா இல்லையான்னு எங்க தொண்டர்களுக்கு தெரியும், எங்க தலைமைக்கு தெரியும். நான் அவரு கேட்கிறேன், அதிமுக விசுவாசமா இருக்காரா? அதிமுக மீது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விசுவாசமா இருக்காரா? அந்த கட்சி ஆரம்பிச்சது யாரு? எம்ஜி ராமச்சந்திரன், எம்ஜிஆர். அந்த கட்சியை தூக்கி நிறுத்தினது யாரு? புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அவர்கள். இவங்க ரெண்டு பத்தியும் பாஜக கிரிட்டிசைஸ் பண்ணாங்கல்ல. எம்ஜிஆரை பத்தி என்னென்ன பேசக்கூடாதோ அதை பேசினாங்க. அம்மையார் ஜெயலலிதாவை பத்தி அவர் தண்டனை பெற்றவர், ஊழல்வாதி, அபராதம் கட்டியவர், சிறை தண்டனை அனுபவித்தன்னு பேசினாங்கல்ல. அந்த கட்சி கூட போய் கூட்டணி வைக்கலாமா? அவர் விசுவாசமா இருக்காரு அந்த கட்சிக்கு? முதல்ல அதிமுக அவர் விசுவாசமா இருக்கட்டும், அதுக்கப்புறம் பேசட்டும். எங்க கட்சியை பேச்சு பத்தி பேசுறதுக்கு எந்தவித அருகதையும் தகுதியும் அவர் கிடையாது. நாங்க ஒன்னையும் நாற்காலிக்குள்ளேயோ டேபிளுக்குள்ளேயோ தவழ்ந்து போய் காலெல்லாம் பிடிச்சி பதவிக்கு வரல. எங்களை அங்கீகரிக்கிறார்கள், எங்க பணி மேல வந்து நம்பிக்கை வச்சிருக்காங்க, நம்பிக்கை வைத்து ஒரு தலைமை பொறுப்பை கொடுக்குறாங்க. அதை நாங்க எப்படி கட்சியை நடத்துறதுன்னு எங்களுக்கு தெரியும். காங்கிரஸ் மேல வந்து பற்று இல்லாமையா வந்து இன்னைக்கு ஏறக்குறைய வந்து பத்தொன்பதாயிரம் இருபதாயிரம் கமிட்டிகள் நியமிச்சிருக்கோம், வில்லேஜ் கமிட்டிகள். முப்பது வருஷமா லிட்டிகேஷன்ல அந்த ப்ராப்பர்ட்டியை மீட் எடுத்திருக்கோம். ஐயாயிரம் கோடி ரூபாய் சொத்து உள்ள மதிப்பை சொல்லுங்க.
காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே இப்ப ரெண்டு வகையான கருத்து நிலவுது. அதிகாரத்துல பங்கு வேணும் வேணாம் கேட்கக்கூடாது அப்படின்னு. இது வந்து திமுக கூட்டணி உடையறதுக்கான வாய்ப்பு ஆரம்பிச்சிருச்சு.
அவருக்கு என்னங்க கவலை? அவரு அவங்க கூட்டணியை பத்தி கவலைப்பட சொல்லுங்க, அவங்க கட்சியை பத்தி கவலைப்பட சொல்லுங்க. அவங்க கட்சியில இருந்து ஒருத்தரா தலைவர்கள் வெளியே போயிட்டு இருக்காங்க, அவங்க கூட்டணியில இருந்து வெளியே போயிட்டு இருக்காங்க. ஏன் எங்க கூட்டணியை பத்தியும் காங்கிரஸை பத்தியும் அவருக்கு அவ்வளவு பெரிய கவலை? என்ன கவலை வேண்டி இருக்கு அவருக்கு? நாங்க தான் கவலை பண்ணோம் எங்க கட்சியை பத்தி.
இந்த அளவுக்கு ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
விமர்சனம் வைக்கிறது ஒரு அர்த்தம் இருக்கணும்ல, அர்த்தம் இல்லாத விமர்சனம். எங்களுக்கு காங்கிரஸ் மேல விசுவாசம் இல்லைன்னா இவருக்கு அதிமுக மேல விசுவாசம் இருக்கா நான் கேக்குறேன். ஃபர்ஸ்ட் அவரு சரி பண்ணிக்க சொல்லுங்க, அவரு முதுக பார்க்க சொல்லுங்க. திருப்பி அவர் ஒரு விரலை காட்டினா நாலு விரல் அவரை காட்டுது. நாங்க கட்சியை வளர்த்துருக்குன்னா வந்து எங்க சத்தியமூர்த்தி பொண்ணுல இருந்து உட்கார சொல்லுங்க. நான் பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடி எவ்வளவு கமிட்டி இருந்தது, இப்ப எத்தனை ஆயிரம் கமிட்டியை போட்டிருக்கோம். முப்பது ஆண்டுகளா ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல சொத்து வந்து என்க்ரோச்மெண்ட்லாம் ஆக்குபை பண்ணி வச்சிருந்தாங்க, அதெல்லாம் மீட்டு எடுத்திருக்கோம்.
ஒரு சில விஷயம்
இன்றைக்கு ஓட்டு திருட்டை பத்தி லட்சக்கணக்கான மக்களை கூட்டி மாநாடு போட்டிருக்கோம். இன்னைக்கு ஒரு கோடி பேருக்கு கையெழுத்து வாங்க போறோம்.
சார், அவர் நம்ம எப்படி இதை பார்க்க முடியும்னா, அவர் வந்து ஆண்டு காலமா ஆஹ் செல்வ அதாவது காங்கிரஸோட செயல்பாடை பார்த்து இந்த மாதிரி ஒரு விமர்சனம் வைக்காத நமக்கு என்ன சொல்றது? ஏன்னா கூட்டணியில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட், அதான் அப்புறம் விடுதலை சிறுத்தைகள், ஆஹ் அதாவது நம்ம இவர் வேல்முருகன் கூட எதிர் ஒரு சில விஷயங்கள்
ஏங்க அவரு இல்ல இல்ல
மற்ற கூட்டணி
எதிர்ப்பு தெரிவிக்கும் போது மற்ற
ஒரு ஒரு
மற்ற கூட்டணி கட்சிகள் வந்து எங்களுக்கு வந்து கூடுதல் தொகுதிகள் வேணும் அப்படின்னு கேட்கக்குள்ள காங்கிரஸ் கட்சி திமுக கூட்டணியில இருக்காங்க. இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் எங்களுக்கு ஆட்சியில பங்கு வேணும் எல்லாம் கேட்கக்குள்ள மாநில தலைவர் அதை ஏன் மறுக்கிறாரு அப்படின்ற மாதிரி அவர் கேட்கிறாரு.
இல்ல இல்லங்க, காங்கிரசுக்கு ரைட் ரைட் காங்கிரசுக்கு அதிகமான தொகுதிகளை பெற்று தருவது எடப்பாடி பழனிசாமி அவர்களா, இல்ல எங்க தலைமையா நாங்களா?
காங்கிரஸ்
இருங்க, திமுக கிட்ட கூட்டணி பேச்சுவார்த்தைக்கோ தொகுதி பேச்சுவார்த்தைக்கு எடப்பாடி பழனிசாமியை கேட்டு எங்க வாங்கி தருவாரு? எங்க கிட்ட தலைவர்கள் இருக்காங்க, எங்க அகில இந்திய தலைமை இருக்கு, எங்க அகில இந்திய தலைமையை முடிவு பண்ணோம். இவருக்கு என்ன அவ்வளவு பெரிய கவலை? எங்க இருந்துட்டு கவலைப்படுறாரு? என்ன சொல்ற, ரத்தன கம்பளம் விரித்து உங்களை அழைக்கிறேன்னு கம்யூனிஸ்டுகளை கூப்பிட்டாரு. அவங்க என்ன சொன்னாங்க? அது ரத்தன கம்பளம் இல்ல, ரத்த கம்பளம் அப்படின்னாங்க. உடனே அவங்கள வந்து கடிச்சு குதிர ஆரம்பிச்சாரு, அவங்களுக்கு எதிராக பேச ஆரம்பிச்சாரு. இப்ப நாங்க அவருக்கு எதிராக நீங்க தவறு அப்படின்னு சொல்றதுனால இப்ப எங்களுக்கு எதிராக பேச ஆரம்பிக்கிறாரு. பேசுறதுல ஒரு லாஜிக் வேணும்ல. குற்றச்சாட்டு சொல்லலாம், நாங்களும் குற்றச்சாட்டு சொல்றோம், நாங்களும் குறைகள் சொல்றோம், சுட்டி காட்டுறோம், அது ஒரு லாஜிக் வேணும். நீங்க எங்க இருந்துட்டு வந்து எங்க கட்சியை பத்தி கவலைப்படுறீங்க?
இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் ஆட்சியில பங்கு வேணும் கேட்கக்குள்ள அந்த கட்சியுடைய மாநில தலைவரா இருக்காரு, அவர் ஏன் வந்து அதை வந்து ஆமோதிக்கிறது இல்லை, ஏன் வேணும்னு சொல்றது இல்லை அப்படின்னு கேட்கிறாரு.
ஏங்க நான் வந்து இருங்க, நான் வந்து மைக்கை பார்த்து வீடியோவை பார்த்து சோத்தை பார்த்தா கேட்க முடியும்? எங்க கேட்கணுமோ அங்க கேட்போம்.
இல்ல சார், இப்ப
இல்ல இல்ல எங்களுக்கு இவ்வளவு தொகுதி வேணும்ன்றது அங்க கேட்க முடியுமா? அவர் என்ன நினைக்கிறாரு? மீடியால கேளுங்க, பொது வெளியில கேளுங்க, குளிர் காயிறேன் நானு, அதான் குளிர் காயெல்லாம் விட மாட்டோம்.
சார் இப்ப
சார், ஆனா
எங்க கட்சி இருங்க, நூத்தி நாற்பது ஆண்டு கால பாரம்பரிய கட்சி, நூத்தி நாற்பது ஆண்டுகள் வரலாற்று சிறப்பு மிக்க கட்சி. எத்தனை தேர்தலை சந்திச்சிருப்போம், இந்த தேர்தலையும் அப்படிதான் சந்திப்போம். எங்களுக்கு அகில இந்திய தலைமை இருக்கு, அகில இந்திய தலைமை வழிகாட்டுதல்ல நாங்க கட்சியை நடத்திட்டு இருக்கோம். இவருக்கு என்ன தலைமை இருக்கு? என்ன தலைமை இருக்கு? அவங்க தலைமையை விமர்சனம் பண்ணாங்களா? அவங்க கூட தானே போய் கூட்டணி வச்சிருக்காரு. நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், கேட்டாங்களா இல்லையா? அம்மையார் ஜெயலலிதாவை குற்றவாளி, தண்டனை பெற்றவர், அபராதம் செலுத்தியவர், சிறையில் சொன்னாங்களா இல்லையா? அவங்க கூட போய் கூட்டணி வச்சுட்டு எங்களை போய் சொல்லிட்டு இருக்காரு இவரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கிடுச்சு சார். எல்லா கட்சிகளும் வந்து ஆட்சியில பங்கு வேணும், கூடுதல் தொகுதிகள் வேணும்னு கேட்கிறாங்க. Tamilnadu Congress கட்சியுடைய தலைவரா இருக்கீங்க, உங்களுடைய நிலைப்பாடு என்ன? கூடுதல் தொகுதிகளா இல்ல ஆட்சியில பங்கா, என்ன முன்னெடுத்து வைக்க போறீங்க? அகில இந்திய தலைமை வந்து எல்லாத்தையும் முடிவு பண்ணும், அகில இந்திய தலைமை பேசும் சொல்றது ஒரு விஷயம். ஆனா இருந்தாலும் மாநில தலைவரா நீங்க என்ன சொல்ல போறீங்க? நீங்க என்ன கோரிக்கைகளை முன்வைக்க போறீங்க?
நாங்க இந்த கேமரா முன்னாடி சொல்ல முடியாது, சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லுவோம்.
இல்ல இது பத்தி அகில இந்திய தலைமையில
இதுலங்க அதெல்லாம் இன் கேமரால பேசுறது, பொது வெளியில பேச முடியுமா? உங்களுக்கு அவ்வளவு விருப்பம் இருந்தா நீங்க போடுங்க, இவங்களுக்கு இவ்வளவு தொகுதி கொடுக்கலாம், இவங்களுக்கு வந்து ஆட்சியில நீங்க எழுதுங்க.
இதே போல
மாநில தலைவர் வந்து சொல்லணும்ல சார்.
ஆனா எங்களுடைய இங்க பாருங்க, எங்க எங்க தலைவருடைய விருப்பத்தை எல்லாம் வெளியில பேசுறாங்க.
மாநில தலைவர் வந்து வெளிப்படையா நாங்க வந்து எங்களுக்கு கூடுதல் தொகுதிகள்
ஓகே, நான் ஒரு தலைமை பொறுப்புல இருக்கேன். நான் கேமரா முன்னாடி போய் எனக்கு இவ்வளவு தொகுதி வேணும், நாங்க இதை விரும்புறோம்னு சொல்ல முடியாது. சொல்ல வேண்டிய இடத்துல அதை சொல்லுவோம்.
சார், இரண்டாம் இரண்டாம் தலைவர்கள் பேசக்கூடிய பேச்சை எப்படி சார் எடுத்துக்கலாம்?
பரி
அழகிரி போனது ராஜேஷ்குமார் அவரோட அவர் பேசுறதுலாம் எப்படி எடுத்துக்கலாம்?
அவர் ஏங்க இது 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 இங்க பாருங்க, இது ஜனநாயக நாடு. ஏ எழுத்துரிமை பேச்சுரிமை இருக்கு. அவங்க பேசுறாங்க, அவங்க விருப்பத்தையும் நான் மேலிடத்துல சொல்லியிருக்கேன்.
சார், அதாவது செல்வ பெருந்தகை முன்னதாகவே இந்த மாதிரி தனிச்சு போட்டியிடணும், ஆட்சியில் பங்கெல்லாம் பேசிட்டு இருந்தீங்க. இப்போ வந்து நீங்க அது ஒண்ணு அமைதியாயிட்டீங்க. தற்போது செல்வ பெருந்தகை அவரோட பேச்சை வந்து இரண்டாம் கட்ட தலைவர் மூலமா எழுத்துரைக்கிறாருன்னு ஒரு கேள்வி வருதுல்ல.
நான் என்ன சொல்றேன், இது வந்து மீடியால வந்து பேச்சுவார்த்தை நடத்தி, மீடியால தொகுதி பங்கீடு படுத்தி, மீடியால எல்லாத்தையும் தீர்வாகிட்டு இங்கேயே கையொப்பம் போட்டுலாம் போக முடியாது. அதுக்குன்னு ஒரு இடம் இருக்கு, பேச வேண்டிய இடம் இருக்கு, பேச வேண்டிய தலைவர்கள் இருக்காங்க. எங்களுக்கு அகில இந்திய தலைமை டெல்லியில இருக்கு. எங்களுடைய இன்சார்ஜ் கிரீஷ் சோடங்கர் டே டு டே இங்க பாத்துட்டு இருக்காரு. அவரும் இப்போ வர ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எங்களுடைய கூட்டத்துக்கு, செயற்குழு கூட்டத்துக்கு வராரு. நாங்க எல்லாத்தையும் இன் கேமரால வாதிப்போம். எல்லாத்தையும் மைக்ல பேசிட்டு கேமராவை பார்த்து பேசிட்டு போயிட்டா அப்புறம் என்னங்க ஒரு தேசிய கட்சிக்கு?
சார், இல்ல, தமிழ்நாடுடைய முதலமைச்சராக இருந்தவர் எடப்பாடி பழனிசாமி.
பேசக்கூடிய
அவர் உங்களை பற்றி ஒரு விமர்சனம் வைக்கல, பிச்சைக்காரர்கள் ஒட்டு போட்ட சட்டை போட்டிருப்பாங்க, அது போல செல்வப்பெருந்தகை பல கட்சிக்கு சென்று வராரு, கடுமையான விமர்சனத்தை வச்சிருக்காங்க உங்க மேல.
அதான் சொல்றேனே ஏங்க,
அது எப்படி பாருங்க?
முதல்ல இங்க பாருங்க, நான் ஒரே ஒரு கட்சியில தான் இருக்கேன், தேசிய கட்சி காங்கிரஸ் பேரியக்கத்துல இருக்கேன். நான் மூவ்மெண்ட்ல வேலை பார்த்தேன். பொது உடைமை கொள்கை இல்லை சித்தாந்தத்தை உள்வாங்கி தலித் இயக்கங்களை வேலை பார்த்தேன், தலித் அமைப்புகளை வேலை பார்த்தோம். எந்த தேமுதிக இருந்தோமா, திமுக இருந்தோமா, அதிமுக இருந்தோமா, எந்த அரசியல் கட்சியில இருந்தோம் சொல்ல சொல்லுங்க பாப்பா. அவரு ஒரு முதலமைச்சர் தானே, முன்னாள் முதலமைச்சர் தானே. ஒரு முன்னாள் முதலமைச்சர் கொஞ்சமாவது விவஸ்தை வேணாம், கொஞ்சமாவது நாணம் வேணாம், சொல்லுங்க. ஏங்க இருங்க, எங்க கால் எங்க எங்க கால்ல விழுந்து நீ பதவி பெற்று வந்து அவங்களுக்கு விசுவாசமா இல்ல நீ?
இல்ல சார், விசிகாவை இப்ப தலித்
நான் யாருக்கிட்ட கால்ல விழுந்து பதவி பெற்றிருக்கிறேன் ஒரு போட்டோ காட்டுங்க, வரலாறு சொல்லுங்க பாப்போம். சுயமரியாதையோட வாழ்ந்துட்டு இருக்கோம். எங்களை பத்தி பேசுறதுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன தகுதி இருக்கு
சார் விசிகாவை பயணிச்சீங்க, விசிகாவை வந்து தலித் இயக்கம்னு சொல்றீங்களா?
சார்? விசிக்கு ஆரம்பித்தது தலித் இயக்கமா தான் ஆரம்பிச்சாங்க. அது ஒரு பரிணாம வளர்ச்சி பெற்று, நான் நான் சொல்றதை கேளுங்க சார்.
இல்ல சார், பல கட்சிகளை தாண்டி வந்து சொல்றாங்க.
விசிக்கு ஆரம்பிக்கும் போது ஒரு தலித் இயக்கமா தான் ஆரம்பிச்சது. டிபிஐ இருந்துச்சு, தலித் பேந்தரா இருந்துச்சு, அப்புறம் விசிகாவா மாறிச்சு. ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர், ரெண்டு தலித் தான் இருந்தோம் நாங்க அந்த கட்சியில இருக்கிற வரைக்கும். சரியா? என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தலித் இயக்கமா இருந்தா அதுக்கப்புறம் ஒரு பரிணாம வளர்ச்சி பெற்று எல்லாருக்குமான கட்சியை அதை கொண்டு செல்லணும் தலைவர் நினைக்கிறாரு, கொண்டு செல்றாரு. அதுல எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது.
இல்ல சார், தற்போது நிலை இல்ல விசிகாவுடைய பார்வை, விசிகாவை பத்தி உங்களுடைய பார்வை என்ன?
நீங்க யாரு சொல்றதுன்னு கேக்குறேன்.
இப்ப நீங்க ஏற்கனவே இல்ல தலித் இயக்கம்ன்றீங்க, தலித் இயக்கத்தை தான் நான் பயணிச்சேன், அரசியல் கட்சியில இப்பதான் தேசிய கட்சிக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றீங்க.
விசிகா
அப்ப விசிகா இன்னமும் தலித் இயக்கம் தான் சொல்றீங்களா?
நான் தமிழ தானே சொன்ன, ஆங்கிலத்தை சொல்லல. நான் இருக்கிற வரைக்கும் ரெண்டு தலித் சட்டமன்ற உறுப்பினர் தான் இருந்தாங்க. அதற்கு பிறகு பல சமூகங்களை சார்ந்தவர்களை சட்டமன்ற உறுப்பினராக்கி ஒரு பரிணாம வளர்ச்சி பெற்றிருக்கின்ற
இல்ல, தற்போதைய விசிகாவை பத்தி பார்வை இப்ப
எல்லா சமூகத்துக்குமான கட்சியா இருக்கு, நல்லதுதானே அது. அதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை இருக்கு?
சார், இப்போ கடைசியா இப்ப கூட்டணி பேச்சுவார்த்தை நீங்க கேட்ட தொகுதி கிடைக்காத பட்சத்தில் என்ன முடிவு எடுக்கப்படும்?
ஏங்க திருப்பி திருப்பி சொல்றேங்க, கேமரா முன்னாடி எல்லாம் பேச்சுவார்த்தை நடத்த முடியாது. அதை நீங்களும் விரும்பாதீங்க. நூத்தி நாற்பது ஆண்டுகள் பாரம்பரியம் உள்ள காங்கிரஸ் கட்சி இது. எங்களுக்குன்ட்டு ஒரு இடம் இருக்கு பேசுறதுக்கு. எங்க தலைவர்கள் இருக்காங்க. எங்களுடைய அகில இந்திய பொறுப்பாளர் கிரீஷ் சோடங்கர் இருக்கார். சரியா? அவர் வந்து முடிவெடுப்பாரு, அவர் பேசுவார். நன்றி.
கடைசி கேள்வி சார், கடைசி கேள்வி சார். ஆ, சார், இப்பொழுது தொடர்ந்து இது போன்ற தலைவர்கள் பேசக்கூடிய நிலையில அவர்கள் மீது செல்வப்பெருந்தகை ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்படுமா? அது முடிவு
இல்ல, அவங்களுக்கு இப்ப நீங்க வந்து என்ன சொல்றீங்க, அகில இந்திய தலைமை தான் வந்து எந்த முடிவும் எடுக்கும், அகில இந்திய தலைமை வந்து பேசுன்னு சொல்றீங்க. ஆனா இரண்டாம் கட்ட தலைவர்கள் பேசக்கூடிய பேச்சு காங்கிரஸ் மத்தியில ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறதா சொல்றாங்க.
ஏங்க அவங்க அவங்க அவர்
தொண்டர்கள் எழுதுறாங்க, எங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஆட்சியில பங்கு வேணும்ன்றது. இப்ப அழகிரி சொன்னாரு, ராஜேஷ்குமார் சொன்னாரு. அவங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க? இந்த மாதிரி அகில இந்திய தலைமை வந்து சொல்லும், அது வரைக்கும் நீங்க பொறுமையா சொல்ல போறீங்களா?
நீங்க நீங்க சொல்லுங்க பாப்பா, நீங்க என்ன விரும்புறீங்க சொல்லுங்க.
அது நம்ம
நீங்க ஒரு தலைவரா உங்க
நீங்க உங்க
காங்கிரஸ்
கருத்து
இல்ல இல்ல உங்க உங்க விருப்பத்தெல்லாம் உங்க விருப்பத்தெல்லாம் சொல்லணும்னு எதிர்பார்க்கறீங்க.
காங்கிரஸ் காங்கிரஸ் கட்சி எங்களுடைய விருப்பம்ன்றது எதுவும்
உங்க டிவி கேமரா முன்னாடியே தொகுதி பங்கீடு பண்ணுங்கன்னு சொல்றீங்க. உங்க கேமரா முன்னாடியே பேச்சுவார்த்தை நடத்துன்றீங்க. இது ஜனநாயகமா? அது
இரண்டாம் கட்ட தலைவர்கள் சொல்றதுக்கு உங்களுடைய பதில் என்ன? அவங்க பேசிட்டே இருக்காங்களே தொடர்ந்து.
அது எங்க அகில இந்திய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி நடவடிக்கை எடுப்பாங்க. Okay, right.